ஒரு நாள் Arjunan, Bheema, Nakula, Sahadeva ஆகிய நான்கு Pandavas களும் கிருஷ்ணரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்க ஆவலுடன் இருந்தனர். Arjunan ஏ முதல் கேள்வியை கேட்டார். Krishna, கலியுகம் பற்றி பலரிடமிருந்து கேள்விப்பட்டுள்ளோம். ஆனால் அது உண்மையில் என்ன? கிருஷ்ணர் மெதுவாக சிரித்தார். கலியுகம் என்பது வெறும் வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒன்று எனக் கூறி ஒரு வில்லையும் நான்கு பொன் அம்புகளையும் உருவாக்கினார். கிருஷ்ணர் ஒவ்வொரு அம்பையும் நான்கு திசைகளில் எய்தார். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு அம்பினை பின்தொடர்ந்து சென்று அதை மீண்டும் என்னிடம் கொண்டு வாருங்கள். ஆனால் வழியில் நீங்கள் காணும் விஷயங்களை கவனமாகப் பாருங்கள் என்று கிருஷ்ணர் கூற, Pandavas கள் தத்தம் திசையில் பயணமானார்கள். Arjunan ஒரு மலைக்காடுகளின் வழியாக சென்றான். அங்கு ஒரு உயரமான மரத்தினருகே தனது அம்பை கண்டுபிடித்தான். அதனை எடுக்க முற்பட்ட போது ஒரு மயக்கும் இசை கேட்கத் தொடங்கியது. மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஒரு குயில் இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தது. ஆனால் அருகில் சென்று பார்த்தபோது Arjunan உக்கு அதிர்ச்சி. அந்த குயில் ஒரு உயிருடன் இருக்கும் முயலை கொத்தித் தின்று கொண்டிருந்தது. முயல் வலியுடன் தவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த குயிலின் இனிய குரல் அந்த வேதனையை மறைத்துவிட்டது. Arjunan அதை பார்த்து அதிர்ச்சியடைந்து தனது அம்பை எடுத்து விரைவாக நகர்ந்தான். Bheema ஐந்து கிணறுகள் உள்ள ஒரு இடத்தை அடைந்தான். அவற்றில் நான்கு கிணறுகளும் நீரால் நிரம்பி வழிந்தன. ஆனால் நடுவிலிருந்த ஒரே ஒரு கிணறு மட்டும் முற்றிலும் வறண்டிருந்தது. இதனால் குழப்பமடைந்த Bheema தனது அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தான். Nakula ஒரு சிறிய வீட்டிற்குச் சென்றான். அங்கே ஒரு பசு ஒரு கன்றை ஈன்றெடுத்து அதை பாசத்துடன் சுத்தம் செய்யத் தொடங்கியது. ஆனால் இதை Nakula மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த பசு சுத்தம் செய்வதை நிறுத்தாமல் தொடர்ந்து நக்கிக் கொண்டே இருந்தது. இதனால் கன்று காயப்பட்டு அதன் தோல் உரிந்து விழக்கூடிய நிலை ஏற்பட்டது. கிராம மக்கள் ஓடி வந்து அந்த கன்றை பசுவிடமிருந்து பிரித்தனர். Nakula இதை பார்த்து மனம் கலங்கினார். Sahadeva ஒரு மலை அடிவாரத்திற்கு சென்றான். அங்கு அவன் அம்பை எடுக்க முற்பட்ட போது ஒரு பெரும் பாறை மலையின் மீது இருந்து உருண்டு கீழே விழத் தொடங்கியது. பாறை மரங்களை நசுக்கியபடி கீழே வந்தது. ஆனால் அந்த பாறையை கீழே விழாமல் ஒரு சிறிய செடி தடுத்து நிறுத்திவிட்டது. ஒரு மெல்லிய செடி அந்த பெரும் பாறையை தடுப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவன் தனது அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தான். Pandavas கள் நால்வரும் திரும்பினர். அவர்கள் கண்ட விஷயங்களை கிருஷ்ணரிடம் விளக்கினர். கிருஷ்ணர் மெதுவாக சிரித்தார். கலியுகத்தின் உண்மையான முகத்தைக் காண உங்கள் பயணங்கள் உங்களுக்கு உதவியுள்ளன. அர்ஜுனா, குயில் பறவையின் குரல் போல கலியுகத்தில் இனிமையான பேச்சும் அறிவும் உள்ளவர்கள் கூட உள்ளுக்குள் கெட்ட எண்ணங்களை வைத்திருப்பர். நன்றாக பேசும் பலர் பிறரை ஏமாற்றி அவர்களை துன்புறுத்துவர். Bheema, நீர் நிரம்பிய நான்கு கிணறுகளுக்கு நடுவே வறண்ட ஒரு கிணறு இருந்தது போல கலியுகத்தில் பணக்காரர்கள் அதிக பணம் சேர்ப்பார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு உதவ மாட்டார்கள். Nakula, கலியுகத்தில் பெற்றோர்கள் குழந்தைகளை அதிக பாசத்துடன் வளர்ப்பார்கள். ஆனால் அது அவர்கள் வளர்ச்சிக்கு தடையாக மாறிவிடும். அதிக அன்பால் அவர்களை நேராக வளர்க்க முடியாமல் போகும். பசுவின் அன்பு தன் கன்றை சிதைக்க முயன்றது போல, Sahadeva பாறையை தடுத்த சிறிய செடி போல் மக்களின் நேர்மை மற்றும் நன்னெறிகள் வீழ்ச்சி அடையும். ஆனால் கடைசியாக கடவுளின் பக்தி மட்டுமே மக்களை காப்பாற்றும். அந்த நம்பிக்கை மட்டுமே அவர்களை மீட்டெடுக்கும் என்று Krishna கூறி முடித்தார்.